பெருமாளுடைய ஆயுதங்கள் எல்லாம் நித்திய சூரிகள். அந்த நித்திய சூரிகள் எப்படி அனந்தன் கருடன் விஸ்வக்சேனர்கள் முதலியவர்கள் பரிச்சரியை பண்ணுகிறார்களோ அதே மாதிரிதான் இந்த நித்திய சூரிகளும் இவர்களுக்கும் நான் நாம் மங்களாசாசனங்களை பண்ண வேண்டும். உரகல் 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 பொன் சுடராழியே சங்கே என்று ஆழ்வார்களே அதை நமக்கு காண்பித்திருக்கிறார்கள். நம்முடைய ஸ்தோத்திரங்களுக்கு இவர்களும் இந்த ஆயுதங்களும் உரியவர்கள்தான். ஆயுதத்துக்காகவென்றே ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்கின்றன இதற்கு முந்துமே கூட. இப்பொழுது நாம் பாராயணம் பண்ணுகிற ஆயுத ஸ்தோத்திரங்களிலே ஐந்து முக்கியமானவையாக இருக்கின்றன. மொத்தம் ஐந்து தான் என்று கிடையாது. புராணங்களிலே கவச்சங்கள் என்று நிறைய இருக்கின்றன. முக்கியமான ஐந்து இப்பொழுது நாம் அனுசந்தானத்திலே இருப்பது என்ன என்றால், முதலாவது பஞ்சாயுத ஸ்தோத்திரம் என்பது ஒவ்வொரு நாளும் சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் சொன்ன பிறகு அதன் முடிவிலே இந்த பஞ்சாயுத ஸ்தோத்திரம் என்று ஐந்து, அது தவிர பல ஸ்லோகங்கள் சொல்லி சகஸ்ரநாமத்தோடு கூடவே அதை சேர்த்து பாராயணம் பண்ணுகிற வழக்கம் வந்திருக்கிறது. அதிலே பெருமாளுடைய அஞ்சு ஆயுதங்கள், எந்த எந்த அஞ்சு ஆயுதங்களை ஐம்படை தாலி என்று குழந்தைகளுக்கு ரட்சையாக நாம் கட்டுகிறோமோ அந்த ஐம்படை ஸ்தோத்திரம் இது. அதற்கு பிறகு நடாதூரம்மாள் வாத்ஸ்ய வரத மகாதேசிகன் அருளி செய்த ஹேதி புங்கவ ஸ்தவம் என்பது சக்கரத்தாழ்வான் விஷயமாக இருக்கிறது. அதிலே முப்பத்தி இரண்டு சூர்ணிகைகள் இருக்கின்றன. அதற்கு பிறகு இவற்றையெல்லாம் விட அளவில் பெரியதாக கூர நாராயண ஜீயர் அருளி செய்த சுதர்சன சதகம் என்பது ஒரு காவிய கிரந்தமாக இருக்கிறது. நூறு ஸ்லோகங்கள் அதிலே இருக்கின்றன சக்கரத்தாழ்வான் விஷயமாக. அதற்கு பின்னர் தான் சுவாமி தேசிகன் அருளி செய்த சுதர்சனாஷ்டகமும் ஷோடசாயுத ஸ்தோத்திரமும் இவ்விரண்டையும் நாம் இன்றைக்கு அனுபவிக்கப் போகிறோம். இந்த ஸ்தோத்திரங்கள் சுவாமி தேசிகனாலே எந்த சந்தர்ப்பத்திலே இயற்றப்பட்டன என்பதற்கான வரலாறு இதோ. திருப்புட்குழி என்று ஒரு ஊர், விஜயராகவ பெருமாள் சந்நிதி, காஞ்சிபுரத்துக்கு சமீபத்திலே இருப்பது. அங்கே ஒரு சமயத்திலே நிறைய பேருக்கு குளிர் ஜுரம், சீத ஜுவரம் என்று ஒரு தொற்று நோய் வந்து ஹிம்சித்தது. அப்பொழுது அங்கிருந்த பாகவதர்கள் சுவாமி தேசிகனிடம் வந்து பிரார்த்தித்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இவ்விரண்டு ஸ்தோத்திரங்களையும் சுவாமி தேசிகன் இயற்றி அனுசந்தித்ததாக சுவாமி தேசிகனுடைய வைபவ பிரகாசிகையிலும் இருக்கிறது. இதே விற்த்தாந்தமானது இந்த ஷோடசாயுத ஸ்தோத்திரத்தினுடைய வியாக்கியானத்திலேயும் இருக்கிறது. எதற்காக நாம் இந்த ஸ்தோத்திரங்கள் இரண்டையும் பாராயணம் பண்ண வேண்டும், படிக்க வேண்டும் என்றால் முக்கியமாக ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன என்றால் வியாதிகளை விரட்டுவதற்கு என்று. எவ்வளவோ பலன்கள் சொல்லி இருக்கும் பொழுதும் இந்த ஒரு பலனை முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்வதற்கு என்ன காரணம் என்றால், இதிலேயே இந்த ஸ்தோத்திரங்களிலேயே நடுவிலேயே சமித விஸ்வத்பயாமயா என்று சுதர்சனாஷ்டகத்திலே வருகிறது. விஸ்வக்கு நாலா பக்கத்திலிருந்தும் பய பயத்தை தருகிற, பயத்தாலே உண்டாகிற ஆமய வியாதிகளை எல்லாம் சமித சமனம் பண்ணினவர் இந்த சுதர்சனர் என்று அவரை துதிக்கிறோம். வியாதிகளை சமனம் பண்ணுபவராக, போக்கடிப்பவராக. அதே மாதிரி ஷோடசாயுத ஸ்தோத்திரத்திலேயும் கத பிரசமனி கதா என்று சொல்கிறோம். கதாயுதம் இருக்கிறதே, அது கதத்தை பிரசமனம் பண்ணும். கதம் என்றால் வியாதி, பிரசமனம் என்றால் தீர்த்து கட்டுதல். வியாதிகளை எல்லாம் ஒழித்து கட்டும் அவருடைய கதாயுதம் என்று ஷோடசாயுத ஸ்தோத்திரத்திலேயும், இன்னொரு ஸ்லோகத்திலே அதே ஸ்தோத்திரத்திலே திரிசூலேன விஷூலதா என்று திரிசூலம் என்கிற ஒரு ஆயுதமானது நம்மை சூலம் இல்லாமல் பண்ணும் என்று சொல்கிறது. பின்னாலே பார்க்க போகிறோம். சூலம் என்கிற பதத்துக்கு ஒரு கொடிய வியாதி என்று அர்த்தம். அந்த கொடிய வியாதி இல்லாமல் பண்ண போகிறது இந்த சூலம். இங்கே நாம் மூன்று வரிகள் பார்த்தோம். ஒன்று சுதர்சனாஷ்டகத்திலே, மீதி இரண்டும் ஷோடசாயுத ஸ்தோத்திரத்திலே. ஒரு இடத்திலே ஆமயம் என்ற பதம், அடுத்ததிலே கதம் என்கிற பதம், மூன்றாவதிலே சூலம் என்கிற பதம். இந்த மூன்றுக்கும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம்தான், வியாதி என்று. பகவானுடைய சக்கரமும் கதையும் சூலாயுதமும் நம் வியாதிகளை விரட்டும். அப்படி விரட்டட்டும் என்கிற பிரார்த்தனையும் இந்த ஸ்தோத்திரத்திலே இருக்கிறது. அதனாலே இந்த சுதர்சனாஷ்டக ஷோடசாயுத ஸ்தோத்திர பாராயணங்களாலே நம்மிடம் இருக்கிற வியாதிகள் எல்லாம் விலகி போகும் என்பது முக்கியமான பலனாக இருக்கிறது.